வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். நெல்லை உள்ளிட்ட 4 மாவட்டங்களில் நிவாரணப் பணிகளை மேம்படுத்த 4 அமைச்சர்களை நியமித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் உத்தரவு பிறப்பித்துள்ளார். கனமழை எச்சரிக்கையின் காரணமாக தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில் நாளை பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. காயல்பட்டினத்தில் கடந்த 24 மணி நேரத்தில் 95 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்களின் கோரிக்கை மனுக்களுக்கு விரைவில் தீர்வு காணும் வகையில் மக்களுடன் முதல்வர் என்ற புதிய திட்டத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கோவையில் இன்று தொடங்கி வைத்து மக்களிடம் மனுக்களை பெற்றார். தொடர் கனமழையால் தென் மாவட்டங்கள் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் நிலைமை குறித்து ஆய்வு செய்வதற்காக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்று நெல்லை செல்கிறார். கனமழையின் காரணமாக நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி ஆகிய மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய ஆம்னி பேருந்துகள் ரத்து செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர் கனமழையின் காரணமாக தென் மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய 10க்கும் மேற்பட்ட ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. ஆஸ்திரேலியா மற்றும் பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான முதலாவது டெஸ்ட் போட்டியில் 360 ரன்கள் எடுத்து ஆஸ்திரேலியா அபார வெற்றி பெற்றுள்ளது. சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் கோவிலுக்கு சென்ற பக்தர்கள் வெள்ளப்பெருக்கில் சிக்கி இருந்த நிலையில் 20 பேர் பத்திரமாக மீட்கப்பட்டுள்ளனர். தூத்துக்குடி, நெல்லை மாவட்டங்களில் மீட்பு பணிக்காக ராணுவம் அழைக்கப்பட்டுள்ளதாக தலைமை செயலாளர் சிவ்தாஸ் மீனா அவர்கள் தெரிவித்துள்ளார். 2024ஆம் ஆண்டு ஜனவரிக்கு பிறகு மகளிர் உரிமைத் தொகைக்கான புதிய விண்ணப்பம் வழங்கப்படும் என்று அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னை உட்பட 4 மாவட்டங்களில் புயல் நிவாரணத் தொகையான 6000 ரூபாய் வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நேற்று தொடங்கி வைத்துள்ளார். வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாக தென் தமிழகத்தில் அடுத்த 48 மணி நேரத்திற்கு இடைவிடாமல் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. வியாபாரிகளின் ஒருங்கிணைந்த செயல்பாட்டை ஊக்குவிக்கும் நோக்கில் கட்டப்பட்டுள்ள சூரத் வைரசந்தை அலுவலக கட்டடத்தை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேற்று திறந்து வைத்துள்ளார். குடவாசல் அருகே கடங்கங்குடி ஆலந்தூர் பகுதியில் நியாய விலைக் கடை புதிய கட்டடங்களை முன்னாள் அமைச்சர் ஆர். காமராஜ் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். புயல் நிவாரணத் தொகையான 6000 ரூபாய் குறித்த மக்களின் சந்தேகங்களை தீர்க்க கட்டுப்பாட்டு அறை அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் மேற்கண்ட இந்த தொலைபேசி எண்களும் கொடுக்கப்பட்டுள்ளது. தென் மாவட்டங்களில் பெய்து வரும் கனமழையால் நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்திற்கு உட்பட்ட அனைத்து கல்லூரிகளிலும் இன்று நடைபெற இருந்த தேர்வுகள் அனைத்தும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. தாமிரபரணி கருமேனியாறு மற்றும் நம்பியாறு இணைப்பு திட்டத்திற்கு சோதனை ஓட்டம் நடத்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். கனமழை எச்சரிக்கையின் காரணமாக இன்று தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் பொழிந்து வரும் கனமழையின் காரணமாக நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி ஆகிய 4 மாவட்டங்களில் மற்றும் இன்று நடைபெற இருந்த அண்ணா பல்கலைக்கழக செமஸ்டர் தேர்வுகள் ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குமரியில் பெய்து வரும் கனமழையால் சுற்றுலா தலமான விவேகானந்தர் மண்டபம் மற்றும் திருவள்ளுவர் சிலைக்கு இயக்கப்படும் படகு போக்குவரத்து ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
சபரிமலை ஐயப்பன் சுவாமி கோவிலில் பெண்கள், குழந்தைகள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு தனி வரிசை அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா உள்ளிட்ட 33 நாடுகளைச் சேர்ந்த பயணிகள் விசா இல்லாமல் ஈரானுக்கு பயணம் செய்யலாம் என்று அந்நாட்டு அரசு அறிவித்துள்ளது. திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் கடந்த 11 மாதங்களில் உண்டியல் காணிக்கையாக 1274 கோடி ரூபாய் கிடைத்துள்ளது என்று தேவஸ்தானம் தெரிவித்துள்ளது. கனமழை பெய்து வருவதன் காரணமாக அகஸ்தியர் அருவிக்கு செல்ல வனத்துறையினர் தடை விதித்துள்ளனர். சிதம்பரம் நடராஜர் சுவாமி கோவிலில் ஆருத்ரா தரிசன விழா இன்று கொடியேற்றத்துடன் துவங்க உள்ளது. 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 40 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 46,280 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 80 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.